வேலை அது. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன். இப்ப பாத்தியா, உனக்கே வச்சால ஆப்பு.
இன்றைக்கான எபிசோடில் மீனாட்ட துணி துவைக்கிறதுக்காண்டி ரோகிணி வந்து அந்த மனோஜோட சட்டருக்கு துவைச்சு போடுங்கன்னு சொல்கிறாங்க. என்னால் அவருக்கு எந்த துணியும் துவைச்சு போட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் முன்ன சொன்னால் தான் என்னால் துவைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மீனா ஆல்ரெடி வச்சிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நீங்கள் வேணாம் அது துவைக்கிறதுக்கு, அதே மாதிரி நீங்கள் துவைக்கிறதுக்கு வந்து ஒரு வேல்யூ தரேன்னு சொல்லிட்டு கையில் பணம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே விஜய் வந்துட்டு இப்படி தான் எல்லாத்துலையும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட உடனே ரவிக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்ருதியை வந்து பயங்கரமாக திட்டுறாரு. உன் அக்கா வந்து நீ இப்படி பண்ணிப்பியா அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனால தான் இப்படி பண்ணேன், நீ தான் பிரித்து பார்க்குற, தப்பு என்கிட்ட இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவங்க என் வீட்டு அண்ணி, நீ வேலைக்காரி இப்படி மாற்றிட்டேன்னு சொல்லி ஸ்ருதி. ஆனால் ஸ்ருதிக்கு வந்து ஒன்றுமே புரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து முத்துட்டு அந்த சம்பளத்தை கொடுக்குறாங்க. இது ஏது சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட அப்போவே சொன்னேன்ல, நீ தான் எல்லாத்துக்குமே காரணம், நீ பண்ணனால தான் எல்லாருமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷபாட்டில் பண்ண வேலை தானே இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்கிறத நீ என்றைக்குமே கேட்க மாட்டேன், நீ இந்த மாதிரி இருந்தால் உன்னோட வேலைக்காரியை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா வந்து எதுவுமே பேசாமல் அழுதுட்டு இருக்காங்க.